இந்த ஒரு நிமிட செய்திகளை பார்க்கலாம்.
இந்திய ரயில்வேயில் 6238 காலி பணியிடங்கள் கொண்ட தொழில்நுட்ப பணியாளர்கள் தேர்வுக்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் உள்ள அனைத்து ரயில்வே மண்டலங்களிலும் காலியாக உள்ள சிக்னல் தொழில்நுட்ப பணியாளர்கள் தேர்வுக்கான அறிவிப்பை ரயில்வே தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ளது. அதில் டிப்ளமோ, இளநிலை பட்டப்படிப்பு மற்றும் பொறியியல் படித்தவர்களுக்கான சிக்னல் கிரேட் 1 தொழில்நுட்ப பணிக்கு 183 காலி பணியிடங்கள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் டிப்ளமோ, இளநிலை பட்டப்படிப்பு மற்றும் பொறியியல் படித்தவர்களுக்கான சிக்னல் கிரேட் 1 தொழில்நுட்ப பணிக்கு 183 காலி பணியிடங்கள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று ITI முடித்தவர்களுக்கு கிரேட் 3 தரத்தில் 29 வகையான தொழில்நுட்ப பணிகளுக்கு 6055 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. சென்னை மண்டலத்தை பொறுத்தவரை கிரேட் 1 பிரிவில் 18 காலி பணியிடங்களும், கிரேட் 3 பிரிவில் 1329 காலி பணியிடங்களும் உள்ளன. ஒரே கட்ட எழுத்துத் தேர்வு மூலம் ஆட்கள் தேர்வு செய்யப்பட உள்ள நிலையில் தகுதியும் விருப்பமும் உள்ள இளைஞர்கள் ரயில்வே தேர்வு வாரியத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளம் வாயிலாக அடுத்த மாதம் 28ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்க அறிவுறுத்தப்படுகிறது.